கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் மேன்மைகளை நமக்கு கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த லூக்காயில் நற்செய்தி நூல் 6ஆம் அதிகாரம் 27வது வசனம். எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். சில வேளைகளிலே யதார்த்தமாக நன்மை செய்வது என்பது மனு மக்களுடைய வாழ்க்கையிலே இயல்பு. நன்மை செய்தவர்களுக்கு நன்மை செய்வது என்பதும் இயல்பு. ஆனால் சத்துருக்களை சிநேகிப்பதும் பகைக்கிற மக்களுக்கு நன்மை செய்வதும் இயல்பா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. ஆனால் இது ஒரு சகிப்புத்தன்மை, it's a tolerance. சகிப்புத்தன்மை நமக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் அது மனுஷிக சிந்தனைகளை மாற்றி அமைத்து இறை நோக்கத்தையும் இறை திட்டத்தையும் நம்மிலே வெளியரங்கமாக்கி நிறைவுகளை கொண்டு வரும். அப்போ நாங்கள் பவுல் கொரிந்தியருக்கு முதலாம் கடிதத்திலே 13ஆம் அதிகாரத்தில் அன்பு சகலத்தையும் சகிக்கும் என்று சொல்லுகிறார். சகலத்தையும் சகிக்கிற அன்பு வந்துவிட்டது என்று சொன்னால் எந்த சூழலிலும் நன்மையான காரியங்களை, மேன்மையான காரியங்களை பெற்றுக்கொள்கிற மக்களாய் காணப்படுவோம். சொல்லுவார்கள், அன்னை தெரசா மக்களை நேசிக்கும்படியாக, மக்களுடைய காயங்களை ஆற்றும்படியாக, மக்களை பராமரிக்கும்படியாக அவர் ஊழியத்திலே அடியெடுத்து வைத்த பொழுது எத்தனையோ விதமான இக்கட்டுகள், எத்தனையோ விதமான இன்னல்கள், எத்தனையோ விதமான அவதூறுகள், தங்கள் நாட்டை விட்டு இங்கு வந்து அவர்கள் செய்ய வேண்டிய அவசியம் என்ன என்று சொல்லி அவல பேச்சுகள், அவை எல்லாவற்றையும் சகித்து கொண்டு அவர் சொன்ன வார்த்தை, நீங்கள் என்னை என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளுங்கள், நான் பராமரிக்கிற மக்களை பராமரிப்பதிலே உங்களுடைய தோழமையை காட்டுங்கள் என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் இதைத்தான் மையப்படுத்துகிறார். பிறன் யார் என்று சொல்லுகிற கேள்விக்கு குற்றுயிராய் கிடந்தவனை பராமரித்தவன் என்று சொல்லுகிறார். அவனுக்கு இருந்த அந்த சகிப்புத்தன்மை, நேரங்களையும் தாளந்துகளையும் அவனிடத்தில் இருந்த மருந்து வைத்தியங்களையும் அவன் செலவிட்ட நிலைமைகள், அவனுக்காக நேரம் ஒதுக்கின காரியம் அந்த சகிப்புத்தன்மை. அது வரும்பொழுதுதான் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த பிறனாய் கருதப்பட்ட இந்த சமாரியன், அந்த குற்றுயிராய் கிடந்தவனை பார்க்கணும், அவனை தெரியாது, யாரென்றே தெரியாது. ஆனால் அவனை பராமரிக்க முற்பட்ட பொழுது ஆண்டவர் அவனை உயர்த்தி பார்க்கிறார். அன்புக்குரிய விசுவாசியே, பகைவனை நேசித்த ஆண்டவர் பகையாகிய பாவத்தையும் அவர் நம்மை விட்டு எடுபடும்படியாய் செய்திருக்கிறார். அந்த ஆண்டவர் தந்த அவர் சிலுவையிலே காண்பித்த அந்த சகிப்புத்தன்மையை நாமும் ஏற்று அவர் பாதம் பணிகிற மக்களாய், அவர் வழி நடக்கிற மக்களாய் வாழ அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காக இந்த வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பேரருளையும் கிருபையும் தாரும். நாங்கள் உண்மையில மகிழ்ந்து உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும். உம்முடைய நிறைவு பிரசன்னம் கிருபை எங்களை ஆண்டு கொள்ளட்டும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமேன்.